வணக்கம் தோழர்களே. படைப்பின் எல்லைகள் முறியடிக்கப்படும் தருணத்தில், பாவம் உச்சக்கட்டத்தை எட்டும் அந்த நொடியில், பக்தர்களின் பரிதாபக் குரல் வானகத்தை வெட்டும் அளவுக்கு எழும்போது, அந்த நேரத்தில் ஒரு கடவுள் தனது சொந்த வடிவத்தையே மாற்றிக்கொள்கிறார். அந்த கடவுள் பரம்பொருளின் ஜோதி, சிவன். அவர் அழிப்பவர் மட்டுமில்லை, இரட்சகனும் கூட. அவர் நடக்கும் பாதைதான் தர்மத்தின் விளிம்பு. இன்று நாம் பேசப்போகும் ஐந்து மர்மமான சிவ வடிவங்களில் ஒன்று, நீங்கள் ஒருபோதும் கேள்விப்பட்டிராத ஆழ்ந்த ரகசியத்தை தன்னுள் தக்க வைத்திருக்கும். ஒரு காலத்தில் தேவலோகத்தில் ஒரு பெரும் விவாதம் எழுந்தது. யார் பெரியவர்? பிரம்மா, விஷ்ணு அல்லது மகேஸ்வரர் சிவா? பிரம்மா படைப்பின் தலைவனாக இருப்பதாலேயே தன்னம்பிக்கையுடன் கூறினார், நான் தான் உலகில் முதன்மை. எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றியது. நான் இல்லாமல் எந்த ஒரு உயிரும் இல்லை. இவ்வாறு அவர் தன்னுடைய ஐந்தாவது முகத்தை நோக்கி நான் அனைத்தும் என்ற ஆணவ வார்த்தையைச் சொன்னார். அந்த வார்த்தைகள் சிவனின் காதில் விழுந்ததும் அவருடைய கண்கள் மெதுவாகத் திறந்தன. அந்த பார்வையில் பரபரப்பும் இல்லை, அமைதியும் இல்லை. அது தூண்டப்படாத கோபம். அந்த கோபத்தின் கனத்தில் பிறந்ததே பைரவர். பைரவர் பயத்தின் முடிவாக தோன்றிய வடிவம். கருப்பாகக் குமிழும் உடல், கழுத்தில் மண்டை ஓடுகளின் மாலை, கையில் நெறிக்கட்டிய திரிசூலம், கண்களில் அகழ்ந்தெரியும் நெருப்புப் பாவை. அவர் பிறந்ததுமே ஒரு நொடிக்கும் காத்திருக்காமல் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை அவர் ஒரே அட்டையில் துண்டித்தார். இது ஒரு கொலை இல்லை, இது ஒரு செய்தி. ஆணவம் கொண்ட எவரும் கடவுளுக்கு மேலாக இருக்க முடியாது என்ற சிவனின் அபயமான அச்சுறுத்தல். ஆனால் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை வெட்டுவது ஒரு தெய்வீக நடவடிக்கையாக இருந்தாலும் அது ஒரு பாவமாக கருதப்பட்டது. பிரம்மன் ஒரு பிரம்மணன். அவரை கொன்றதற்கான பாவம் பைரவரின் மேல் விழுந்தது. அந்த நாளிலிருந்து பைரவர் கபாலந்தக பைரவர் என்ற வடிவத்தை ஏற்றார். மண்டை ஓட்டை கையில் தூக்கி வைத்து பிரபஞ்சம் முழுவதும் பிச்சை எடுக்கும் பிச்சைக்கார துறவியாக அவர் ஒரு நகரம், ஒரு கிராமம், ஒரு தேசம் என அலைந்து திரிந்தார். ஆனால் எங்கு சென்றாலும் யாரும் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் எடுத்த தானத்தில் மண்டை ஓட்டை நிரம்பவில்லை. பிரம்மனை வதைத்த பாவம் பைரவரை வாட்டியது. அவர் ஒரு புனித நபர். ஆனால் பாவம் அவரை விலகவில்லை. கடந்த காலங்களை, தன்னை தானே அழைத்த குற்றங்களை அந்த ஒரே மண்டை ஓட்டுடன் சுமந்தபடி பைரவர் இறுதியாக காசியில்தான் அடைந்தார். அந்த திருத்தலத்தின் எல்லையை கடந்த அந்த நொடியில் அவரது கரம் விரிந்தது. மண்டை ஓட்டை தானத்தால் நிரம்பியது. அந்த பாவம் அவரை விட்டுச் சென்றுவிட்டது. காசியில் பவித்திரம் அவரைத் தொட்டது. அந்த தருணத்தில் சிவன் அறிவித்தார், இன்றிலிருந்து பைரவர் காசியின் காவலன். இங்கு வருபவர் அவரை வணங்காமல் காசியில் தங்க முடியாது. பைரவரை தவிர்த்தவரால் பாவம் விலக்க முடியாது. இன்றும் கூட காசியின் ஒவ்வொரு நுழைவாயிலும் பைரவருக்கே கோயில்கள். அவர் காணப்படாத வரை காசிக்குச் செல்லும் பயணம் முழுமை பெறாது. பைரவருக்கு எட்டு உருவங்கள் உள்ளன என்பது உங்களுக்குத் தெரியுமா? கபாலி, அஷ்டாங், சந்த், ரு, குரோத், உன்மத்த, பீஷ்ண மற்றும் சன்ஹார. இவற்றையெல்லாம் இயக்குபவர் ஒரே ஆதிகுரு மகாபைரவர். அதுதான் சிவன். வரம்புகள் மீறப்படும்போது, ஆணவம் நெருப்பாக வெடிக்கும்போது சிவன் பைரவராகவே மாறுகிறான். பாவங்களை எரிக்கும் வடிவமாக. ஒரு காலத்தில் கடவுள்களும் முனிவர்களும் மனிதர்களும் தங்கள் அறிவையும் தவப்பலன்களையும் பெருமை பேசி ஒலி செய்தனர். அந்த ஒலியில் உண்மை இல்லை, அகங்காரம் மட்டுமே. படைப்பில் புதிதாக பிறந்த அந்த அகங்காரத்தை அழிக்க சிவன் ஒரு புதிய லீலையை திட்டமிட்டார். இதுதான் பிக்ஷாடனரின் கதை. சமூகத்தின் பார்வையில் ஒரு பிச்சைக்காரன், ஆனால் உண்மையில் சிவனின் மிக ஆழமான தத்துவ வடிவம். நிர்வாணம், ஆடைகள் இல்லை, பணமில்லை, திரிசூலமில்லை, தலையில் ஜடாமுடி இல்லை, சமணர்களைப் போல் சாம்பல் பூசப்பட்ட உடல், கையில் ஒரு பிச்சை பாத்திரம் மட்டுமே. அதுவே அவருடைய உலகம். பிக்ஷாடனர் கிராமம் கிராமமாக நடந்து சென்றார். அவரை பார்த்தவர்கள் சிலர் சிரித்தனர், சிலர் கைகூப்பினார்கள், ஆனால் மனதில் அவமானத்துடன். சிலர் அவரை பார்த்துவிட்டு கள்ளமாக கேலியாக பேசினர். பிச்சைக்காரன்தான் இது, சிவனே என்றால் இப்படியாயிருப்பார். ஆனால் சிவன் அனைத்தையும் பார்த்துக் கொண்டிருந்தார். அந்த மக்கள் உண்மையை எப்படி அடையாளம் காண்கிறார்கள்? அவர்கள் பார்வை உண்மையையா கண்டறிகிறது இல்லையா என்பதை அவர் சோதிக்க விரும்பினார். அந்த சோதனை அவரை தெற்கு காடுகளுக்குள் அழைத்துச் சென்றது. தண்டக் வனங்கள். அங்கு பல முன்னோர்கள் தவமிருக்கும் ஆசிரமங்கள் இருந்தன. அந்த தவங்கள், அந்த அறிவு, அந்த அகந்தையுடன் கலந்த பக்தி. சிவன் ஒரு நிர்வாண துறவியாக அவ்வாசிரமத்தில் நுழைந்தார். மென்மையான இயற்கையை ஒளிர வைக்கும் ஒரு சாம்பல் உடல், தனிமை, அமைதி, ஆன்மீக அழகு அவரின் உருவத்தை சூழ்ந்தது. அவரை முதலில் பார்த்தவர்கள் முனிவர்களின் மனைவிகள். அவர்கள் பிக்ஷை தருவதற்காக வெளியே வந்தனர். அவர்கள் பார்த்தவர் ஒரு பிச்சைக்காரன் அல்ல. அவர் அவர்களின் உள்ளத்தில் ஒரு புதிய உணர்வை தூண்டினார். அதுவே ஆன்மீக ஈர்ப்பு, புனித பரவசம், ஒரு பரிசுத்த ஈர்ப்பு. அந்த உணர்வை அவர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அது அவர்களின் பார்வையை விலக்க முடியாத வகையில் கவர்ந்தது. முனிவர்கள் தங்கள் மனைவிகள் அந்த பிக்ஷாடனரை நோக்கிய பாசத்தை பார்த்ததும் அவர்கள் கோபத்தில் வெடித்தனர். அவர் யார் என்பதை அறியாமல் சிவனை சபித்தனர். உன்னுடைய ஆண்குறி பூமியில் விழ வேண்டும்.
அந்த சாபம் நிகழ்ந்தது. சிவனின் ஆண்குறி அவரது உடலிலிருந்து பிரிந்து பூமியில் விழுந்தது. அந்த நொடியில் முழு பிரபஞ்சம் நடுங்கியது. தரணியின் உயிர்துடிப்பு தடைபட்டது. நதிகள் ஓடாமல் நின்றன. தவங்களின் சக்தி முடங்கியது. தெய்வங்களின் சாமரசம் பறிபோனது. அப்போதுதான் விஷ்ணுவும் பிரம்மாவும் வந்தனர். அவர்கள் முனிவர்களிடம் உண்மையை எடுத்துரைத்தனர். அவர் ஒருவர் அல்ல, அவர் சிவன். அந்த நிர்வாண பிக்ஷாடனரே பரமசிவம். முனிவர்கள் அதைக் கேட்டதும் தங்களை வெட்கப்படுத்திக் கொண்டனர். அவர்கள் பணிந்தனர். பிரிந்து விழுந்த சிவலிங்கத்தை திரும்ப இணைத்தனர். அங்கு சிவனைச் சுவாமியாக நிறுவினர். அந்த வழிபாட்டு வடிவம் சிவனின் மிக ஆழமான உண்மையை எடுத்துரைக்கிறது. நிர்வாணம் ஏகோவிலிருந்து விடுதலை. சாம்பல் மரண உணர்வின் அடையாளம். பிச்சை பாத்திரம் உள் வெறுமையின் சின்னம். அதாவது நீங்கள் முழுமையாக உள் காலியாக இருப்பதன் மூலமே அறிவு, ஞானம், மெய்ப்பொருள் உங்களுக்குள் புகும். இதுதான் பிக்ஷாடனரின் லீலை. பிச்சைக்காரனாக வந்த பரமசிவன் புலம்பட்ட பாவங்களுக்கும் பார்வைகளுக்கும் ஒரு தத்துவ ஒளியை காட்டினார். அர்ஜுனன் மகாபாரதத்திற்குள் தனக்கென தனிப்பட்ட தடம் பதித்த போர்வீரன். அவன் விருப்பம் ஒன்றே, பசுபத அஸ்திரம். அது உலகின் மிக சக்தி வாய்ந்த சிவனால் வழங்கப்படும் தூய ஆயுதம். ஆனால் அந்த ஆயுதம் சாதாரண உழைப்பிற்கோ பின்னாணிப் புகழுக்கோ கிடைக்காது. அது பணிவிற்கும் பரிசுத்த பக்திக்குமான பரிசு. அர்ஜுனன் காட்டுக்குள் நுழைந்தான். அவன் சிந்தனையோ, நான் அர்ஜுனன், பாண்டவர்களில் சிறந்த வீரன், தனஞ்சயன், தனி வில்லாளர். நான் தவம் செய்தால் பசுபதஸ்திரம் நிச்சயம் கிடைக்கும் என்ற ஏகோவால் நிரம்பியது. அவன் தவம் ஆரம்பித்தான். ஆண்டுகள் பலம் மரத்தின் கீழ் அமர்ந்து சிவனை நனைத்தான். அவனது நெஞ்சில் பக்தி இருந்தது, ஆனால் அடக்கம் குறைந்திருந்தது. இதை பார்த்த சிவன், இந்த தவம் சோதனையின்றி முடிவடையக்கூடாது என்றார். அவர் கிராத் அவதாரம் என்ற காட்டுவாசி வேடத்தில் நுழைந்தார். மரங்களை வளைத்த வனப்பாதை வழியாக அவர் வந்தார், ஒரு வேட்டைக்காரனாக. அந்த நேரத்தில் காட்டுக்குள் ஒரு அரக்கன் ஒரு பன்றியின் வடிவத்தில் அர்ஜுனனை நோக்கி வந்தான். அவன் கொடூரம் நிறைந்த குரலுடன் பாய்ந்தான். அர்ஜுனன் அம்பு எய்தான், அதை வெட்டிவிட. அதே வேளையில் அந்த காட்டுவாசி வேட்டைக்காரனும் அதே பன்றியை நோக்கி அம்பு விட்டான். இது என் இரை, இல்லை என் இரை. இது ஒரு போர் தொடக்கமாகியது. அர்ஜுனன் வீரனாக வலிமையாக அவனது அம்புகளைப் பீத்தான். அவனுடைய அனைத்து அம்புகளும் அனலாய் பாய்ந்தன. ஆனால் கிராத் புன்னகையுடன் ஒவ்வொன்றையும் தடுத்து நின்றார். அவர் வில் எறிந்த தோள்களில் ஒட்டிக்கொண்டது போலவே இருந்தது. அவரது விழிகளில் ஓர் சின்ன மாற்றமுமில்லை. அர்ஜுனன் மெய்யை மட்டுமல்ல, உள்ளத்தையும் இழக்கத் தொடங்கினான். அவன் சக்தி கரைந்தது. அவன் வில் உடைந்தது. தரையில் விழுந்தான். முழுமையாக.
அவன் ஈகோ மண்ணில் விழுந்தது. அப்போதுதான் அவன் புரிந்து கொண்டான், இப்போது என்ன செய்யலாம் என்பதில்லை, யார் மீது ஒப்புவிக்கலாம் என்பதே உண்மை. அவன் கண்களை மூடினான், பிரார்த்தனையுடன் சூர்த்தினான். அந்த தருணத்தில் கிராத் புன்னகையுடன் நிமிர்ந்தார். அர்ஜுனா, இப்போது நீ பசுபத அஸ்திரத்திற்கு தயார். ஆயுதங்கள் சாதாரண தகுதியால் கிடைப்பதில்லை. போர் வீரனின் உள்ளத்தில் பணிவும் பக்தியும் சமமான அளவில் இருக்க வேண்டும். அப்போதுதான் உண்மையான அங்கீகாரம் கிடைக்கும். சிவன் பசுபத அஸ்திரத்தை அர்ஜுனனிடம் அளித்தார். அந்த ஆயுதம் ஒரு விந்தையானதொரு விதி கொண்டது. அது நீதிக்கும் தர்மத்திற்குமே பயன்படும். அவமானம், பழிவாங்கல், ஆணவம் அதற்குள் அது செயல்படாது. இந்த கிராத் அவதாரம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? கடவுள் நம்மை எந்த வடிவத்திலும் சோதிக்க முடியும். போர் வெல்லும் திறமைக்கு முன்னே உள்போரில் வெற்றி அவசியம். அகங்காரம் எரியும் போதுதான் ஆயுதமும் அறிவும் அருள் நயமும் கிடைக்கும். ஒரு காட்டுவாசி வேட்டைக்காரனும் கடவுளாக இருக்க முடியும், நாம் பார்த்து உணர வைக்கப்படும் வரை. உங்கள் பார்வை தூய்மையாக இருந்தால் கடவுள் எப்போதும் அருகில்தான் இருக்கிறார். சாபம், தியாகம், கோபம் இந்த மூன்றும் ஒரே நேரத்தில் ஒரு உயிரில் ஒருங்கிணையும் போது அது சாதாரண உயிராக இருக்க முடியாது. அது மரணத்தையே எதிர்த்துப் போராடும் ஒளியாக பிறக்கிறது. இது ஒரு வரமாக அல்ல, ஒரு சாபத்தின் வெளிப்பாடாக இந்த உலகில் தோன்றிய ஒரு குழந்தையின் கதை. அவன் பெயர் பிப்லாத். சிவனின் அவதாரங்களில் மறைக்கப்பட்ட ஆனால் அர்த்தம் நிறைந்த ஒரு வடிவம். ஒரு காலத்தில் விருத்ராசுரன் என்ற கொடூர அரக்கன் தேவர்களுக்கும் தெய்வ சக்திகளுக்கும் பெரும் தலைவலியாக மாறினான். இந்திரனும் மற்ற கடவுள்களும் அவரை எதிர்க்க இயலவில்லை. அந்த சூழ்நிலையில் பிரம்மா ஒரு தீர்மானம் எடுத்தார். விருத்ராசுரனை அழிக்க ஒரே வழி ஒரு துறவியின் எலும்புகளிலிருந்து உருவாகும் ஆயுதம். முனிவர் தாதிச்சி தெய்வீக சாத்வீக மனதுடையவர். அவர் தயக்கமின்றி தனது உடலை தியாகம் செய்தார். அவரது எலும்புகள் இடிகளாக உருமாறின. இந்திரன் அந்த ஆயுதத்துடன் விருத்ராசுரனை அழித்தார். ஆனால் அந்த சமயத்தில் தாதிச்சியின் மனைவி ஸ்வர்சா கர்ப்பமாக இருந்தார். தன் கணவர் தன்னுடைய உயிரை தியாகம் செய்ததை அறிந்ததும் அவளது உள்ளம் சிதைந்தது. அவள் தன் கருவில் வளரும் குழந்தையைப் பார்த்து கூறினாள், நீ பிறந்தால் கூட உனக்கு யாரின் அன்பும் கிடைக்காது. உன் வாழ்க்கை சாபமாயிருக்கும். யாரும் உன்னை ஏற்க மாட்டார்கள். நீ சபிக்கப்பட்டவன். குழந்தை பிறப்பதற்கு முன்பே நிராகரிக்கப்பட்டது. சமூகமும் கடவுள்களும் சக்தியும் எல்லாம் இழந்த நம்பிக்கையின் ஒட்டுமொத்த வெளிப்பாடாக அந்த உயிர் வளர்ந்தது. அந்த குழந்தை சிவனின் தெய்வீக சோதனைக்குள் வந்த ஒரு புனித மரத்தின் கீழ் தனிமையில் பிறந்தான். அங்கே சிவன் தனது ஒரு மறைமுக அவதாரத்தை எடுத்தார், பிப்லாத் அவதாரம். பிப்லாத் தனிமையில் வளர்ந்தார். அவர் உறவின்றி, ஆதரவின்றி, ஆன்மீக களவில்லாமல் வாழ்ந்தார். ஆனால் அவருக்குள் இருந்தது ஒரு தீ, ஒரு கோபம், ஒரு வலிக்குரல். தந்தையின் மரணத்தை யமனே காரணம் என்று அறிந்தபோது அவர் சபதம் எடுத்தார்.
நான் யமனையே அழிக்கப் போகிறேன். அவர் காட்டின் நடுவில் ஒரு பயங்கரமான யாகத்தை ஆரம்பித்தார். அந்த யாகத்தின் நோக்கம் மரணத்தின் கடவுள் யமராஜை அழித்துவிட வேண்டும். அந்த யாகத்தின் ஒவ்வொரு அலகிலும் அகங்காரமில்லை, ஆனால் கோபமும் வலியும் தீயாய்க் கிளம்பியது. அந்த மூர்த்தியுடன் யமராஜே தோன்றினார். அவர் பார்த்தார், ஒரே ஒரு சிறு பையன். ஆனால் அந்தக் கண்களில் பிரபஞ்சத்தையே அழிக்கக்கூடிய நெருப்புப் பேரொளி. பிப்லாத் அவனை நோக்கி கர்ஜித்தார். நீயே மக்களின் உயிரைப் பறிக்கிறாய். நீயே ஒரு அரக்கன். நீ அழிக்கப்பட வேண்டியவன். யமராஜ் அமைதியாக பதிலளித்தார். நான் செயல்களின் பாதுகாவலன். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் இருக்கிறது. உன் தந்தை தன்னை நீதி மற்றும் தர்மத்திற்காக தானம் செய்தார். நான் அரக்கன் இல்லை. அந்த தருணத்தில் சிவனும் தெய்வீக வடிவத்தில் தோன்றினார். அவர் பிப்லாத் மேல் கருணையுடன் கையை வைத்தார். உன் கோபம் புரிந்து கொள்ளத்தக்கது. ஆனால் யாரும் காலத்தை விட உயர்ந்தவர் அல்ல. கோபத்தை ஒளியாக மாற்று. உன் மதம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, அழிக்கப்படவில்லை. பிப்லாத் நெஞ்சமெல்லாம் உருகினான். அவனது கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவன் யமராஜுக்குச் சாபம் இடமுடியாது என்று அறிவித்தான். யமராஜ் முகத்தில் நிம்மதி எழுந்தது. அவர் பிப்லாதை ஆசீர்வதித்தார். உன் பெயர் இந்த உலகில் அழியாது. யார் உன்னை நினைவில் வைக்கிறார்களோ அவர்களுக்கு நீ வளமும் ஆயுளும் தருவாய். நீ காலதோஷத்திலிருந்து மனிதர்களை பாதுகாப்பாய். பிப்லாத் அவதாரம் வெறும் ஒரு கடுமையான கதை அல்ல. அது நம் உள்ளத்தில் ஒரு பிரதிபலிப்பு. ஒவ்வொரு கோபத்திற்கும் பின்னால் ஒரு வலி இருக்கிறது. ஒவ்வொரு வலிக்கும் ஒரு தேடல் இருக்கிறது. அந்த தேடல் தெய்வீகத்தை நோக்கியதாக இருந்தால் அது ஒரு வெளிச்சமாகவே முடியும். சில தருணங்களில் யாரோ ஒருவர் நம்மை பார்க்காமல் காப்பாற்றியிருப்பது போல உணர்வோம். அவர் ஒருவேளை சிவனின் மறைமுக வடிவமாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் அவரின் அந்த வடிவத்தை நீங்கள் உணர்ந்ததுண்டா? கமெண்டில் பகிருங்கள். இந்த கதை உங்களை நெஞ்சத்தில் தொட்டிருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இந்த புராண ரகசியத்தை உலகுடன் பகிருங்கள். அடுத்த கதையில் சந்திப்போம். ஜெய் சிவ சம்பு, ஹர ஹர மகாதேவ்.